தொல்லை இரும்பிறவி சூழும் தடை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதேன் எல்லை மறுவார் நெறியளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகமெனும் தேன். தென்னாடுடைய காவல் தெய்வம் பாண்டி முனீஸ்வரர். அனைவருடைய மனதிலையும் பலமா தைரியமா இருக்கக்கூடிய துடிப்பான தெய்வம் முனீஸ்வரர், பாண்டி முனீஸ்வரர். மதுரை மாட்டுத்தாவணி பக்கத்துல, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல கொஞ்ச தூரத்துல தான் இந்த கோயில் இருக்கு. ரொம்ப பவர்ஃபுல் வாய்ந்தவர், சக்தி வாய்ந்தவர். அடியாருக்கு பல துன்பத்தை விலக்கி துயரத்தை விலக்கி யோகத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் அன்னை முனீஸ்வரர். பாண்டி முனீஸ்வரனை வழிபடக்கூடிய ஒரு பக்குவங்களும் இருக்கு. மானசீகமா மனசார அண்ணா முனீஸ்வரா என் குறைய தீர்த்து கொடுப்பாங்கிட்ட அண்ணான்னு சொன்னா ஓடி வருவாரு. அரவணைக்கக்கூடிய ஒரு சக்தி உடையவர் பாண்டி முனீஸ்வரன் கோவில். தான் மனசுல கஷ்டம், தான் வீட்டுல கவலை, நஷ்டம், இன்னல், துன்பம், இடையூறுலு, வம்பு தும்பு வழக்கு, வீணான சச்சரவு இருக்கிறவங்க பாண்டி முனி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகு காலத்துல நல்ல ஒரு மாலை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், 5 சுருட்டு சாமிக்கு தானம் கொடுத்துட்டு அதுல ஒரு சுருட்டை வாங்கி தன்னுடைய பேக்லையோ பையிலையோ வீட்லையோ வைங்க. நீங்க நினைச்சு வந்தது நடக்கும். எதுவா இருந்தாலும் 11 வாரம் அண்ணன் முனீஸ்வரனை நீங்க பார்க்கணும். அவ்வளவு கம்பீரமா இருப்பாரு. கையும் பலம், கால் பலம், உடம்புல பலத்தோட ஒரு அற்புதமான சக்தியை கொடுக்கக்கூடியவர் பாண்டி முனீஸ்வரன் கோவில். அவருக்கு கூட்டு வழிபாடுகள் பண்ணுங்க. ஆடு கெடா வெட்டலாம், கோழி காவு கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்து சக்தியை ஏத்துங்க. தன்னுடைய குலதெய்வம் அப்படின்னு இருக்கிறவங்க மானசீகமா மனசார சாமியை ஒருமுகப்படுத்தி கையெடுத்து கும்பிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொன்னா உங்க வீட்டுக்கு ஒரு பலன் கிடைக்கும், உடம்புக்கு ஒரு பலன் கிடைக்கும். சொல்றேன். முத்தான பாண்டி முனீஸ்வரா முன்னின்று என்ன என் குடும்பத்தை காப்பவரே, சித்தான செய்தியை நீங்க எனக்கு எப்பயுமே சொல்லுங்க. என்ன என் குடும்பத்தை சிறப்போடு வாழ வைங்க. என்னைக்கும் நான் உங்களை மறக்க மாட்டேன். யாரேனோ எவரேனோ எனக்கோ என் குடும்பத்துக்கோ பில்லி சூனியம் ஏவல் செய்வின செஞ்சிருந்தா அதை நீங்க கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது முடிச்சு வைங்கப்பா. அண்ணா முனீஸ்வரா போற்றி போற்றி இப்படின்னு சொன்னா உங்களுக்கு யாராவது தொந்தரவு தொலைகள் ஏதாவது சூனியம் பண்ணியிருந்தாங்கன்னா விட்டு விலகிடும். அண்ணனை அண்ணான்னு கேட்கணும். அண்ணா முனீஸ்வரா என்னை காப்பாத்து, நான் இந்த கஷ்டத்துல வந்திருக்கேன், என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, என் பிள்ளைக்கு குழந்தை இல்லை, வீட்டுல சண்டை சச்சரவு வீணான தொந்தரவு நடக்குன்னா இது எனக்கு வழிகாட்டுனான்னு சொல்லி 11 வாரம் வெள்ளிக்கிழமை 10:30 12 ராவு காலத்துல போனா தடைப்பட்டிருக்கக்கூடிய சுபகாரியங்கள் எதுவா இருந்தாலும் சரி, வம்பு தும்பு வழக்குகள் சட்ட சிக்கலா இருந்தாலும் சரி, 11 வாரம் போனா சக்சஸ் நடக்கும். ஆனா நம்பணும், நம்பி போகணும். முனீஸ்வரனை நம்பி, பாண்டி முனீஸ்வரனை நம்பி, இப்படி நம்பி போய் முறையான வழிமுறைகளை பக்குவம் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அங்க உட்கார்ந்துட்டு தியானமோ தானமோ தவமோ அமைதியா உட்கார்ந்துட்டு வந்து ஒரு சொட்டு கண்ணீர் சுபகாரியங்கள் நடக்காம இருக்கேன்னு துயர துன்பத்தை துடைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தவர், அதி வீர சக்தி வாய்ந்தவர் அன்னை முனீஸ்வரர். என் வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு பாண்டி முனீஸ்வரன் ஐயா. எப்ப நான் ராமேஸ்வரம் போனாலும் மனசுக்கு ஒரு கவலையானா நான் பாண்டி முனி கோயிலுக்கு தான் போவேன். அடிமட்டத்துல இருந்தேன், குப்பையில கூட கடந்தேன்னு சொல்லுவேன். எனக்கு இன்னைக்கு உச்சத்தை கொடுத்தக்கூடிய அமைப்புடையவர் எங்க அண்ணன், நம்ம அண்ணன் பாண்டி முனி தான். ஒன்றும் பண்ண மாட்டேன். சாமியை பார்க்க வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கொடுத்து ஒரு 10, 20, 50 சுருட்டு வாங்குவேன். சாமிக்கு ஒரு 3 சுருட்டு கொடுப்பேன், மீதி சுருட்டு நான் கையில வச்சுக்குவேன். என்ன நம்பி என்ன பார்க்கிறவங்களுக்கு, ஜோசியம் பார்க்க வரவங்களுக்கு ஒரு விபூதியும் ஒரு சுருட்டும் தான் கொடுப்பேன். இதை வீட்டுல வைங்க, இல்ல வீட்டு வாசல்ல கெட்டுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அவன் என்ன நினைச்சு வந்தானோ அது சக்சஸ் நடக்கும். இல்ல சக்சஸ் நடந்த உடனே என்ன பண்ணுங்க கேட்டா, ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஒரு சூளம் வாங்கி கொடு, இரும்பு சூளம், பழைய இரும்புல கருப்பு பெயிண்ட் அடிச்சு ஒரு கோயிலுக்கு தானம் கொடுன்னு சொல்லுவேன். அவ்வளவு சக்தி வாய்ந்த என்ன உயர்த்தின கோவில் பாண்டி முனி கோவில் தான். அப்ப நம்பி போகணும், ஏனோ தானம் மூலம் போகக்கூடாது. எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு கடவுள் கார் கொடுத்துருக்காரு, வீடு கொடுத்துருக்காரு, தோட்டம் துறவு எல்லாம் கொடுத்துருக்காரு, எனக்கு இது போதும் அப்படி கொடுத்தவர் பாண்டி முனி தான். அந்த கோயிலை முறையா வழிபடுவேன். வாரம் வாரம் ஆனா வெள்ளிக்கிழமை நாங்க போவேன். ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 ராவு காலத்துல போவேன். இருந்து சாமி கும்பிட்டு சென்னை வந்துடுவேன். இப்படி வாழ்க்கையில மாற்றங்கள் கொடுத்ததுக்கு எவ்வளோ பேருக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம்.
அப்படி ஒரு தன்மை உடையவர் பாண்டி முனி கோயில். இன்னொரு ஸ்லோகம் சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை சொன்னாலும் வாழ்க்கை தலையெழுத்து மாறும். கிரகங்கள் எல்லாம் கோச்சாரத்தில் கோளாறாய் நிற்கும் போது காவலாய் வந்து காத்து கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய அண்ணா முனீஸ்வரா போற்றி போற்றி, உன் பொற்பாதங்களுக்கு வணக்கம் நமஸ்காரம் பண்றேன்னு சொல்லி அவர் பாதத்திலிருந்து அப்படியே பார்த்துக்கிட்டு வரணும். அந்த கம்பீர முகம், கம்பீர தோற்றம், உடம்புல நோய் பேய் என்ன தொந்தரவு எது இருந்தாலும் ஓடிடும். அவர் கண்ணையே நல்லா பார்த்து மனசார இருந்துட்டு வந்தன்னா உங்க தலையெழுத்து மாறும். இன்னொரு சூட்சமான விஷயமும் சொல்றேன். யாராவது உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி மருத்துவமனையில இருந்தாங்கன்னா பாண்டி முனி கோயிலுக்கு போங்க, விபூதி வாங்கி கொடுங்க. அவங்க ஒரு விபூதி கொடுப்பாங்க. அந்த விபூதியை தலைமையில் நெத்தியில இப்படி பூசுங்க. இல்ல அந்த விபூதியை பேப்பர்ல மடிச்சு தலைமாட்டுல வைங்க. ஐசியூல இருக்கிறவன் கூட வெளியே வந்துருவான். ஆனா மரணம் உறுதி, மரணத்தை தள்ளி போடலாம். எனக்கும் மரணம் உறுதி, ஆனா மரணத்தை தள்ளி போடலாம். அப்படி ஒரு சூழ்நிலையை நிலைப்பாட்டக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்தவர் பாண்டி முனி கோவில். அந்த விபூதிக்கு தான் அவ்வளவு தூரம் போறது. இங்கிருந்து சென்னையில இருந்து போனா இவ்வளோண்டு விபூதி தான் கொடுப்பாங்க. அந்த விபூதி தான் சக்தி. அந்த விபூதி கூட இருக்கிற விபூதியை மிக்ஸ் பண்ணி தான் எல்லாருக்கும் விபூதியா பிரசாதமா கொடுக்கறது. அதனால அந்த விபூதியை வாங்குங்க. நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க நெத்தியில லேசா வைங்க. உங்க கவலைகள் போகும், கஷ்டங்கள் போகும்.
இப்ப மரணத்தை தள்ளி போடலாம்னு சொன்னீங்க, அது எந்த அளவுக்கு சாத்தியம்? அது மரணத்தை தள்ளி போடுறது?
உண்மை மரணம் கேட்கறது எல்லாருக்குமே உறுதி. அந்த மரணத்தை வந்து விதிய மதியால வெல்லணும்னா பாண்டி முனி கோயிலுக்கு போகணும். அந்த பாண்டி முனி கோயிலுக்கு போயிட்டு சாமியை நல்லா வழிபட்டு வந்து கொடுக்கிற கொஞ்சோண்டு விபூதி உன் வாழ்க்கையே மாத்தக்கூடியது. மரணத்தை மாட்டாதா என்ன? 55, 65, 75 வயதுக்கு மேல ஒரு மரணம் வந்தா அது மோட்சம். 55 வயசுக்குள்ள நோயோ வரும் நோயிலையோ இல்ல ஆக்சிடென்ட்டோ இல்ல ஒரு சர்ஜரியோ இப்படி மரணத்தை கொடுக்கக்கூடிய நோய் வந்துச்சுன்னா யாராவது எவரோ உனக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த தொந்தரவு தொலையும் போறதுக்கு விபூதியை பூசு, பாண்டி முனி விபூதியை பூசு. நீ சரியான ஒன்னா கோயிலுக்கு ஏதாவது செய்யு, சூளம் வாங்கி கொடு, ஆடு மாடு நேமிச்சு விடு, பலி கொடுக்காத நேமிச்சு விடு. அப்படி ஒரு தன்மையை பண்ணு பாண்டி முனி கோயிலுக்கு. பசி ஆறணும், அன்னதானம் பண்ணுங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த அதிதீர சக்தி வாய்ந்தவர் முனீஸ்வரன்.
முனீஸ்வரன் சிவனும் காளியும் உக்ரமா இருக்கும் போது, போர் புரிஞ்சிட்டு இருக்கும்போது உக்ரமா பிறந்தவர் தான் முனீஸ்வரன். முனீஸ்வரன் சொல்லக்கூடியது படிச்சவனுக்கு பரமசிவன், பாமர மக்களுக்கு முனி ஈஸ்வரன். ஈஸ்வரன் பற்ற பெற்ற ஒரே ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒன்னு சனீஸ்வரன், ஒன்னு முனீஸ்வரன். சிவனுடைய அம்சம் கருத்த மேனி, கையில வெட்டருவா, கழுத்துல தண்டை, கால்ல தண்டை, வெள்ளை குதிரையில ஜல்லு ஜல்லு ஜில்லு ஜில்லுன்னு வருவாரு. உன் கஷ்டத்தை போக்க அண்ணான்னு கேட்டினா அண்ணான்னு சொல்லணும், இல்ல அப்பான்னு சொல்லு. இப்படி கேட்கிறவங்களுக்கு தடப்பட்ட சுபகாரியத்தை நடத்தி கொடுக்கிறவரு பாண்டி முனி அண்ணன், நம்ம அண்ணன். அண்ணனை வழிபடணும். குலதெய்வத்தை மறந்துடக்கூடாது, காவல் தெய்வத்தை மறந்துடக்கூடாது. இந்த குலதெய்வமும் அவர்தான், காவல் தெய்வம் அந்த மண் அளக்கக்கூடியவர், சக்தி வாய்ந்தவர் பாண்டி முனி அண்ணன். அந்த விபூதி தான் மெயின். அந்த விபூதியை வாங்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விபூதி வாட்டு வீட்டில் வச்சுக்கிட்டு வந்தாலோ, இல்லை அங்கே கொடுக்குற ஏதாவது ஒரு சுருட்டை வாங்கி சாமிக்கு ஒரு 3 கொடுத்துட்டு நீ 2 வாங்கி உன் பையில பேக்ல இல்லை வீட்டு வாசல்ல கெட்டி வச்சுக்கிட்டாலோ, வீட்டுக்கு ஒரு அஷ்டமா சித்தி. தவம் பண்றதுக்கு, தானம் பண்றதுக்கும், தெய்வ பலத்துக்கும், நைட்ல காட்டுல மேட்ல ஓட்டுறவனுக்கும், இரவுல வண்டி ஓட்டுறவங்களுக்கும் காவலா இருக்கக்கூடியவர் முனீஸ்வரன். சூப்பர் தெய்வம் நம்ம கொடுத்து வச்சிருக்கிறோம் முனீஸ்வரனை அண்ணான்னு கேட்கறதுக்கு. வேற எந்த தெய்வத்தையும் அண்ணான்னு கேட்க முடியாது. அண்ணான்னு கேட்கக்கூடிய ஒரே ரெண்டே தெய்வம், ஒன்னு சனீஸ்வரன், ஒன்னு முனீஸ்வரன். முனீஸ்வரனை வழிபடுங்க, மனக்குறைகள் போகும், சந்தோஷமா வாழுவீங்க. பொதுவா எந்த சாமியும் வந்து உயிர் பலி கேட்கல. நம்மளா அவருடைய அந்த உக்ரமா இருக்க முடிய அதி தேவதை, எல்ல தேவதை, காவல் தெய்வம், உக்ரமா இருக்கிறவங்களுக்கு ஒரு கெடா வெட்டி ஒரு கோழி பலி கொடுத்து அதை சமைச்சு சாமிக்கு படையல் போட்டு அந்த சாரெல்லாம் சாமி உறிஞ்சிரும். சக்கையை மட்டும்தான் நம்ம சாப்பிடுவோம். அப்படி அந்த சக்கையை சாப்பிடும் போது, சாமி சாப்பிட்ட சாப்பாடை சாப்பிடும் போது அது ஒரு தெய்வ சக்தி கிடைச்சிரும். இன்னொரு வழிமுறை சொல்றேன். ஆனா மதுரை பாண்டி முனி கோயில் இப்படி பண்ண முடியாது. வேற எங்கேயாவது ஒரு முனீஸ்வரன் கோயில் இருந்தா நான் சொல்லக்கூடிய ஒரு படையில போடுங்க. தலை வாழையில வெத்தலை 20 ரூபாய்க்கு 5 ரூபா களிப்பாக்கு, 11 வாழைப்பழம், அவல் பொறி, கடலை, வெல்லம், தேங்காய், பழங்கள், 21 சப்பாத்தி, ஆட்டோடைய நொரடப்பா ஈரலு கிரேவி பண்ணி ஒரு கோழியை பலி கொடுத்து ஒரு வெள்ளை சோறுல அந்த கோழி குழம்ப ஊத்தி நல்ல ஒரு பானையில மஞ்சள் கலக்கி சுருட்டு வச்சு கொஞ்சமா கல்லோ சாராயமோ வச்சு அண்ணனை நினைச்சு கன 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 கனன்னு பெல்லடிங்க.
பைரவர் ரூபத்துல, நாய் ரூபத்துல உங்களை அந்த சாப்பிட சாப்பிட வருவார். ஏதோ ஈசல் ரூபத்துல, இல்ல கருவன்று ரூபத்துல, இல்ல யாராவது ஒருத்தர் சாப்பிட வந்து உன் கவலைகளை போக்கி கொடுப்பாரு. தன்னுடைய குலதெய்வத்தை வீட்டிலேயே பூஜை பண்ணு. கல்லே சிவன், மரமே சிவன், வெள்ளே சிவன், எல்லா இடத்துலயும் சாமி இருக்கார். இப்படியும் வழிபடலாம். ஆனா முத்தான முன்னின்று காக்கக்கூடிய அதி தேவதை, அதி பயங்கர தேவதை, அதி தேவதை, தாய் போல அணவணைக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தவர் பாண்டி முனி. என்ன விட்டுறாதீங்க. ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணிருக்கீங்க தென்னாட்டு மக்கள், வழிபாடு பண்ணுங்க, முறையான வழிமுறை செய்யுங்க. இந்தந்த தேதியில வழிபடுன்னு சொல்லி பக்குவத்தை வழிபட்டுக்குங்க, உங்க காரியம் சக்சஸ்.
எங்களுக்கு தெரிவிக்கிறீங்க.
எல்லாம் நிறைவாகட்டும், நினைச்ச காரியம் எல்லாருக்கும் நடக்கட்டும். சிவாய நம.